இந்த இனிய விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக என்னுடைய வணக்கங்கள் இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாரையும் நான் சொல்லிடுறேன் முதல்ல கவாலி விஸ்வாந்த் அப்புறம் வெண்பா பிரியதர்ஷினி கார்த்திக் சார் அப்புறம் ஆகாஷ் அப்புறம் மாப்பிள்ளை நமோ நாராயணன் அதுக்கப்புறமா தயாரித்து நடித்திருக்கக்கூடிய அன்பு மகன் கார்த்திகேயன் அவர்கள் அதுக்கப்புறமா உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த எக்ஸ் ப்ரொடியூசர் கருப்பசாமி அவர்கள் விமல் அவர்கள் ரஞ்சித் அவர்கள் அதுக்கப்புறமா வெண்பா அவர்களுடைய தாயார் எல்லோருக்கும் இந்த படக்குழுவினர் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தம்பி ஹரி அவர்களுடைய மியூசிக் ரொம்ப பிரமாதம் அருமையாக இருந்தது இந்த ரெண்டு சாங்கும் கேட்கும் பொழுது நான் ஏற்கனவே கேட்டேன் இருந்தாலும் சரவடி சரவணன் மாஸ்டர் ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்து நம்மகிட்ட இருந்து அந்த எப்படி எப்படி நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத வச்சு அந்த சிறப்பாக அந்த ஃபைட்டை பண்ணக்கூடியவர் முதல்ல வந்து இந்த படத்திற்கு என்கிட்ட வந்து நீங்கள் பண்ணணும் மாமா அப்படின்னு எங்கிட்ட பேசின எங்கள் அக்காவோட மகன் மது இந்த மாதிரி அருண்னு எனக்கு வேண்டிய டைரக்டர் ஒருத்தர் இருக்கிறாரு மாமா அவர் ஒரு படம் பண்ணணும்ன்றது சரிப்பா பண்ணலாம் இதில் நீங்கள் தான் மாமா லீடு கேரக்டர் அப்படின்னாப்ல டைரக்டர் ப்ரொடியூசர் யாருப்பா உனக்கு ரொம்ப வேண்டியவங்களா அப்படின்னா ஆமாம் மாமா எனக்கு ரொம்ப வேண்டியவங்க அப்புறம் எதுக்கு இந்த வில்லங்கத்துக்குள்ளே இந்த விஷ பரீட்சைகளை கொண்டு வந்து அவங்கள விட்றேன்னு கேட்டேன் இல்லை இல்லை மாமா அப்படிலாம் கிடையாது அது கதை அந்த மாதிரி கதை அந்த மாதிரி சரி அப்படின்னு நீங்கள் நீங்கள் அதுக்கப்புறமா சரி ரைட்டு சரி வர சொல் இப்போ நான் கேட்குறேன் ஏதாவது ஒரு நல்ல கேரக்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் கேட்டப்போம் பார்க்கிங்கில் வந்து ரெண்டு பேருக்கு இப்போ அரிஷுக்கும் எனக்கும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ஒரு முதியவருக்கும் ஒரு இளைஞனுக்கும் நடக்கக்கூடிய சண்டை அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன் மகன் அருண் வந்து கதையை சொன்னாப்பில்ல சொல்லும்போது தான் ஓஹோ உண்மையிலே வில்லங்கம் தான் இது அப்படின்னு நான் நினச்சேன் நினச்சின அப்பா இந்த மாதிரி இல்லை வேணாம்ப்பா நீங்கள் வேறு யாரையாவது வச்சுக்கோங்க இல்லைப்பா அந்த வயசு அந்த ஒரு முதியவர் அப்படின்ட்டு ஒரு இது சொன்னார் அதை மிதித்த பாம்பு மட்டும் இல்லப்பா மண்புழு கூட திரும்பி கடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம் அந்த மாதிரி ஒரு கதை தான்ப்பா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் இது அப்படின்னு சொல்லி என்னை ஒத்துக்க வச்சார் வந்து நீங்கள் தான் ஹீரோ நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னாங்க எனக்கு அதெல்லாம் ரொம்ப பயம் ஆரம்ப காலத்தில் இருந்தே வந்து நான் என்கிட்ட வந்து ஜெயம் ரவி ஒருத்தர் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு கேட்டாப்பில்ல இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி அண்ணா அப்படியே இருக்கிறாப்பில்ல எப்படிண்ணா அந்த மாதிரின்னாப்பிள்ள அதுக்கெல்லாம் சின்ன வயசுலேயே வயசாகணும் அந்த மாதிரி வயசான கேரக்டர் அப்படிங்கிறதுனால வந்து நமக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஷார்ட்ஸ் இப்படி வைங்க இப்படி நடந்துவாங்க இப்படி வாயை தருங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் மாஸ்டர் ஒரு பக்கம் தலைவர் ஆனந்த் சார் ஒரு பக்கம் ஆனால் நீங்கள் அங்கேயே நடந்து நடந்துவாங்க இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆவாங்க இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆவாங்க வேக வேகமாக ஓடாத குறையாக வேகமாக நடந்து வர்றது ஆனால் அதை வந்து இவர் என்ன பண்ணுவார் ட்ராக்கு போட்டுக்கிட்டு உட்காந்து வேகமாக தள்ள சொல்லி அதில் ஏன்னா இவர் போயிட்டு வந்த ட்ராக்கினுடைய தூரத்தில் இங்கேருந்து வந்து பாகிஸ்தான் வரைக்குமே போயிருக்கலாம் அவ்வளோ தூரத்தில் போயிட்டு போயிட்டு வந்துட்டு என்ன மட்டும் வேக வேகமாக வர சொல்கிறது அதை அழகாக எடுத்தார் அந்த மாதிரி எல்லோருடைய முயற்சியால் ஏதோ இந்த எனக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நல்ல கேரக்டராக கொடுத்து இந்த படத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறார்கள் எனக்கு எப்பவுமே வந்து குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும் மகன் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மகள்களை ரொம்ப பிடிக்கும் என்னுடைய மகளாக யாராவது எந்த குழந்தையாவது வந்து பெண் குழந்தைகள் என்கிட்ட அப்பா நகன் அப்படியே உறியிடுவேன் அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து வெண்பாவும் பிரியதர்ஷினியும் அப்பா அப்படின்னு வந்து எனக்கு எங்கிட்ட கிண்டல் பண்ணி என்னுடைய மகள்கள் என்னுடைய மகன் எல்லாரையும் எங்கிட்ட இப்படி விளையாடுவாங்களோ அந்த மாதிரி அவங்களும் விளையாண்டு ரொம்ப நல்லா இருந்தது நான் ரொம்ப ஹம்பிளாக இருந்தேன் அப்படின்னு வெண்பா சொல்லிச்சு இது என்ன இருக்குது இது எங்கள் அப்பா சொன்னார் உனக்கு எந்த ஜென்மத்திலையும் வந்து எந்த இதுலேயும் எந்த நிலைமையிலையும் உனக்கு தலைக்கணம் மட்டும் வேண்டாம் அப்படின்ட்டு அதனால தான் எனக்கு சின்ன வயசுலேயே ஓட்டி போச்சு என்னமோ தெரியல கன வேண்டாம் அப்படின்ட்டு அதனால் வந்து இந்த குழந்தைகள் எல்லோரும் முக்கியமாக வந்து பொறுமையாக இருந்து ரொம்ப இதுவாக வந்து நமக்கு வந்து இதுவாக சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு எல்லாம் வந்து கபாலி விஸ்வன் சொன்னார் நைட்டு எடுக்க போகின்ற ஒரு இரண்டு ஷாட்டுக்காக அவர் மத்தியானத்துலேருந்து அந்த மேக்கப் போட்டுக்கிட்டு வந்து உட்காந்துருந்தார் அந்த பொறுமையை நான் அங்கே பார்த்தேன் அண்ணா சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூப்பிட்டு பாராட்டியிருக்கிறாங்கன்னா அந்த பாராட்டு அவர் அவர் நிச்சயமாக ஒரு நூறு சதவீதம் தகும் அவருக்கு அளவுக்கு அவர் வந்து பொறுமை அங்கேருந்து காலையில் வந்தோடனே எல்லோரையும் ஒரு முகமலர்ச்சியோட வணக்கம் வைக்கிறது எல்லாருமே நான் அருணும் சரி டைரக்டரும் சரி எல்லாருமே சொல்கிறேன் இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப மலர்ந்த முகத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான் தம்பி முருகனந்தம் மாவட்டம் வராவட்டி வராட்டு எல்லாரையுமே சொல்கிறேண்ணா பொதுவாகவே அந்த மாதிரி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டே வந்து ரொம்ப நல்லா இருந்தது ஜாலியாக இருந்தது அற்புதமாக இருந்தது ரொம்ப ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தில் நான் வந்து வேர்க்காமல் நடித்த கேரக்டர் இது அப்படின்னு சொல்ல அதை அதுக்கு மேலே ஏன்றதை நான் இப்போ சொல்லக்கூடாது அப்புறமா நீங்கள் தெரிஞ்சுக்கங்க ரொம்ப நல்ல கதை அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது மண்புழுவை கூட நம்ம மிதித்தா அது திரும்பி கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணப்பா அந்த மாதிரி ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெரியவருடைய கதை தான் இது அப்படின்னாங்க சரின்ட்டு பண்ண நல்லா வந்திருக்கு அதற்கு மேல் அதை நல்லபடியாக ஓட வைக்க வேண்டியது பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களாகிய உங்களுடைய மற்றும் தமிழ் ரசிகப் பெருமக்களுடைய பொறுப்பு இறைவனுடைய பொறுப்பு இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த என்னுடைய அன்பு மகன்கள் கார்த்திக் ஆகட்டும் கருப்பாகட்டும் அப்புறம் விமல் சார் ஆகட்டும் ரஞ்சித் ஆகட்டும் என்னுடைய அன்பு மகன் அருண் கே பிரசாத் ஆகட்டும் அருண் கே பிரசாதெல்லாம் நிச்சயமாக ஒரு பெரிய டைரக்டராக வரணும் நல்லபடியாக வரணும் உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் இருக்கணும் நிச்சயமாக இந்த படத்தை நல்லபடியாக ஓட வைப்பீங்கிற நம்பிக்கையோடு இதயபூர்வமான நன்றியோடு உங்கள்டேருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சரி வந்து இந்த ஸ்டோரியை பண்ணிட்டாங்க இதில் என்ன வித்தியாசம் காட்ட போகிறீங்க ஆ நீங்கள் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியுங்க சார் ஆல்ரெடி இப்போ மதேசின்னு வெளியே சொல்லிட்டோம் உங்களுக்கு ட்ரெயிலர் பார்க்கும்போது ஒரு கண்டென்ட் தெரிஞ்சிருக்கும் நான் மேற்கொண்டதாக சொன்னால் கண்டிப்பாக கதை உங்களுக்கு புரிஞ்சிடும் ஆனால் நீங்கள் படம் கண்டிப்பாக ஃப்ரீ போடுவோம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் சார் எம்எஸ் பாஸ்கர் சார் உங்களுக்கு சார் எப்பவுமே உங்களை வந்து பார்த்தா ஒரு சாயலில் வந்து ரஜினி சார் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆனால் ஒரு ஷாட்டில் வந்து உங்களுக்கு வச்சிருப்பாங்க ஃப்ரேம் அதே ஷாட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று முகத்தில் ஒரு ஷாட் வச்சுருப்பாங்க ரஜினி சார் நடந்து வர மாதிரி அந்த ஷாட்டை பார்த்துட்டு ஏதாவது சொன்னாங்களா யாராவது உங்களை பற்றி அதை பற்றி இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அதாவது சிவாஜி படம் நடிக்கும்போது அண்ணா வந்து சொல்லுவாங்க பாஸ்கட் பாருங்களேன் என்ன மாதிரியே இருக்கு அப்படின்ட்டு அது நான் சொல்லுவேன் எனக்கு அது ரொம்ப நான் அந்த மாதிரி நான் இருக்கிறது அப்படிங்கும்போது ரொம்ப அண்ணாவே ரொம்ப ஆசையாக இருப்பாங்க பட் இந்த ஷாட்டை பார்த்துட்டு யாரையும் இது வரைக்கும் ஒன்றும் சொல்லலை இங்கே ஒரு இதுக்கு வரும்பொழுது தான் நான் அண்ணாவுக்கு ட்ரெஸ் தைக்கிற சாய் தான் எனக்கும் ட்ரெஸ்ஸை தைச்சு அதே மாதிரி தைச்சி கொடுத்துருந்தாரு இதே மாதிரி தாடி வச்சுக்கிட்டு வரும்போது சூப்பர் ஸ்டாரே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க அண்ணா மாதிரியே நான் எனக்கு அந்த சாயல் இருக்குது அப்படின்ட்டு இந்த படத்தில் நடந்து வர்றது பார்த்துட்டு முன்முகம் ஷார்ட் மாதிரி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்லலை சரிங்க சார் இப்போ வந்து ஒரு குணச்சித்திர நடிகர் வந்து ஒரு சேஃப் ஜோனில் தான் இருப்பாங்க எப்போவுமே அந்த கேரக்டர் ரோலில் தான் பண்ணுவாங்க ஏன்னா அதுக்கு மேலே தாண்டி போனால் அவங்களோட ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போகும் ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க நீங்கள் எப்படி சார் இதை முன்னெடுத்து போனீங்க இல்லை அப்படி கிடையாது சார் இப்போ குணச்சி நடிகர் ரைட் ஓகே இப்போ பார்க்குங்கள் என்ன அது ரெண்டு பேர் லீடிங்கு இதில் வந்து நீங்கள் மெயின் ரோலாக பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க அதனால் ஜெய் அப்போ மீது இருக்கிறவங்க அப்பர் விஷுவந்த்து மெயின் ரோல் உங்களை பற்றி தான் சார் சொன்னாங்க சொல்லுவாங்க ரைட் அது அவங்களுடைய பெருந்தன்மை இப்போ என் குழந்தைங்க ரெண்டு பேராக என்னுடைய மகள்களாக நடித்த இந்த ரெண்டு குழந்தைங்களும் மெயின் ரோல் தான் விஸ்வாந்தும் மெயின் ரோல் தான் இதில் நடிச்ச கார்த்திக் சார் இருக்கிறாரு அவரும் மெயின் ரோல் தான் அவரை பற்றிலாம் நான் சொல்லியே ஆகணும் என்னன்னாக்க அவரை வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு அந்த சேரில் உட்கார வச்சுட்டு அவர் வந்து எழுந்திருக்க முடியாம செய்ய முடியாம அவரை வந்து அதில் பேஸ் பண்ணிடுற மாதிரி சீன அவர் முத முதுகுல உடம்பு பூரா கம்மை தடவிட்டு அந்த இதில் கையெல்லாம் ஒட்டிக்கிட்டு அந்த கொசுக்கடியில் சொரியாமல் கூட உட்காந்துக்கிட்டு இருந்தாருங்க அந்த அளவுக்கு ஆஹ் அதான் சொல்கிறேண்ணா அந்த மாதிரி வந்து ரொம்ப ஸ்கின் அலர்ஜி வந்து அதெல்லாம் ரொம்ப அவசியப்பட்டார் அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாங்க இப்போ நான் மட்டும்தான் என்னமோ பெருசாக நான் இது பண்ணிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது எல்லாருமே இதில் மெயின் கேரக்டர் தான் சின்ன கேரக்டர் நடித்தவங்களும் மெயின் கேரக்டர் தான் பெரிய கேரக்டர் நடித்தவங்களும் மெயின் கேரக்டர் தான் அவங்களோடு சேர்ந்து நானும் ஒரு மெயின் கேரக்டர் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறது தான் உண்மை எம்எஸ் பாஸ்கர் சார் வந்து இதுக்கு ஸ்டண்ட்டு இதில் வந்து நடிச்சதே கிடையாது மேக்ஸிமம் இதில் ஃபுல் ஃப்ளாக பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க எப்படி சார் பாஸ்கர் இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஸ்டெண்ட்டில்லாம் நான் வந்து பண்ணதெல்லாம் கிடையாது நான் இப்போ இரும்பு கோட்டை முரட்டு சிங்கத்தில் குதிரை பேய் வேகத்தில் ஓட்டிக்கிட்டு வந்தேன் என்ன மேலே வந்து ஒன்றுமே ஷேட்டல்ஸே இல்லாமல் அந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டுருக்குறோம் இல்லையா அதெல்லாம் இப்போ இப்போ அண்ணனுக்கு ஜெயின்னு ஒரு படம் நடித்தேன் கங்கை அமரன் சார் டைரக்ஷனில் அதில் ஸ்டெண்ட்டு காட்சிகளில் நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட ஒருத்தனாக நான் நடித்தேன் ரெண்டாவது பேசிக்காவே வந்து என்ன சின்ன வயசில் கொஞ்சம் மார்ஷல் ஆர்ட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணவேன் அதனால் எனக்கு இது ஒன்றும் பெரிய கஷ்டமாக இல்லை அது பண்ணுறதுக்கு மாதிரி இருந்தது ஈஸியாக இருந்தது மாஸ்டருடைய ஒத்துழைப்பு மாஸ்டர் கரெக்டாக ஸ்டார்ட்ஸ் அதுக்கு ஈஸியாக எனக்கு வச்சு கொடுத்து பண்ண வச்சார் வெண்பா மேடம் உங்களுக்கு தான் கொஸ்டின் நீங்கள் சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சிட்டு வந்துட்டு எம்எஸ் பாஸ்கர் பெரிய லெஜண்ட்ஸ் ஆக்டர் எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு நடிக்கும் நடிக்கும்போது எல்லா சீனுமே எனக்கு கொஞ்சம் தான் சார் வந்து பயங்கரமான ஒரு ஆக்டர் அது எல்லாருக்குமே தெரியும் ஸோ நான் எல்லா சீன்லையுமே ரொம்ப கான்ஷியஸாக தான் இருந்தேன் சார் திடீர்னு சார் நம்ம பேப்பரில் ஒன்று இருக்கும் பட் கூட நடிக்கும் போது சார் சடனாக ஒன்று ரியாக்ட் பண்ணுவாங்க அதுக்கு நம்ம ஆப்போசிட்டில் சடனாக ரியாக்ட் பண்ணணும் ஸோ எல்லாமே எனக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருந்தது தேங்க்யூ எம்எஸ் பசு சார் நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுங்க அதில் வந்து விஜயகன் சாரோட கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் விஜயகன் சார் வந்து படம் பார்த்துட்டு எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க என்னை கூப்பிட்டு நிச்சயமாக முதுகில் தட்டி கொடுத்து அதற்காக ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் எனக்கு கொடுத்துருப்பார் எங்கன்னா என்னெல்லாம் அவருடைய படம் நிறைஞ்ச மனசு தருமபுரியிலெல்லாம் பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பிட சொல்லி சோறு போட்டு எனக்கு நான் சாப்பிட்றத பார்த்து ரசித்தவர் அவரை அதே மாதிரி எங்கள் சிவாஜி அப்பா எங்கள் பிரபுன்னா அவங்களுடைய குடும்பம் எனக்கு மெயினாக இவங்க ரெண்டு பேர் நான் மகன்கிட்ட தான் சொன்னேன் நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த இது நம்ம இது பேர் பேர் டைட்டில் ரிலீஸ் பண்ணும்போது நான் சொன்னேன் எங்கள் அப்பா வீட்டில் வச்சு தான் ரிலீஸ் பண்ணணுன்ட்டு அங்கே போனோம் பிரபோன் நாட்டை கேட்கும்போது பிரபோனை உடனே நம்ம பாஸ்கருக்கு எல்லாமே என்ன நம்ம தம்பி வர சொல்லுங்கன்ட்டு அவங்க பண்ணி கொடுத்துருங்க இங்கே போய் கேட்கும்பொழுது அண்ணி வந்து நானே வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இது பண்ணாங்க அதெல்லாம் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு ஏ அண்ணன் இல்லை ஆனால் இல்லைன்னு நாங்கள் யாருமே நினைக்கல நாம் யாருமே நினைக்கல நம் இதயத்தில் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதம் அவங்களுடைய ஆசீர்வாதம் அப்பாவனுடைய ஆசீர்வாதம் மன்னனுடைய ஆசீர்வாதம் எல்லாருடைய ஆசிர்வாதத்திலேயும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள் அதே தான் சார் சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல இல்லாமல் இல்லை அவர் எப்பவுமே இருந்து கொண்டு தான் இருக்கிறாரு எல்லாத்துக்குடையும் அது இந்த இடத்துல சொல்லிட்டு தட்டை நம்ம வெளியிட்டுருலாம்